நுகம் மெதுவாயும் சுமை இலகுவாயும் இருக்கும், பயப்படாதே. மத்தேயு பதினொன்று முப்பது. என் நுகம் மெதுவாயும் என் சுமை இலகுவாயும் இருக்கிறது என்றார். இந்த உலகத்தில் வாழ்கிறவர்களுக்கு நிச்சயமாகவே நுகங்கள் உண்டு, பாரமான சுமைகளும் உண்டு. இதிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. எனக்கு எந்த நுகமும் கிடையாது, எந்த சுமையும் கிடையாது என்று யார் ஒருவராலும் சொல்லவே முடியாது. குடும்ப அமைப்பில் இல்லாதவர்களுக்கு இந்த நுகமும் பாரமும் கொஞ்சம் குறைவாக இருக்கலாம். இந்த நுகத்திற்கும் பாரத்திற்கும் பயந்துதான் பலர் சன்னியாசிகளாக போய்விடுகிறார்கள். குடும்பத்திற்குள் வாழும்போது இவை கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கின்றன. குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு பண தேவைகள் ஏற்பட்டால் நாம் தான் அந்த பாரத்தை சுமக்க வேண்டியது இருக்கிறது. குடும்பத்தாருக்கு நோய் ஏற்பட்டால் அதை கவனிக்கும் பெரிய பாரமும் நம் மீது வைக்கப்படுகிறது. கடன் பாரத்தை சுமக்க வேண்டியது இருக்கிறது. பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய பாரம் இருக்கிறது. இப்படி பல பாரங்களும் நுகங்களும் நம்மை சுற்றி பிணைக்கப்பட்டுள்ளன. இந்த பாரங்களை எல்லாம் இலகுவாக்க வேண்டுமென்றால் நம் பாரத்தை எல்லாம் சுமக்கும் ஒருவரிடம் நாம் வர வேண்டியது இருக்கிறது. பலர் எங்கள் பாரத்தை நாங்களே சுமக்கிறோம் என்று சொல்லி தங்கள் பாரத்தை அதிகரித்து கொண்டே செல்கிறார்கள். ஆனால் ஞானமுள்ளவர்கள் தங்கள் பாரத்தை நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடம் இறக்கி வைத்துவிட்டு நிம்மதியாக வாழ ஆரம்பிக்கிறார்கள். எல்லோருக்கும் நுகமும் பாரமும் இருந்தாலும் தங்கள் பாரத்தை தெய்வத்திடம் இறக்கி வைத்தவர்களுக்கு நுகம் மெதுவாயும் சுமை இலகுவாயும் இருக்கிறது. இந்த அவசர உலகத்திலே நுகத்தை தூக்கி கொண்டு ஓடுவது என்பது மிகவும் வேதனையானது. அதனால் எல்லாவற்றையும் இலகுவாக்குபவரிடம் விட்டுவிடுங்கள். கண்ணீரோடும் வேதனையோடும் எவ்வளவு காலம் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள்? கண்ணீரை துடைப்பவரை கண்ணோக்கி பாருங்கள். அவர் நமக்காக பாரச்சிலுவை சுமந்தவர். நமது நுகங்களை சுமக்க மாட்டாரா? நிச்சயமாகவே நமது பாரங்களை சுமப்பார். நமது கண்ணீரை ஆனந்த களிப்பாக மாற்றுவார். நமது பிள்ளைகளை தோளில் சுமப்பது போல சுமந்து கரை சேர்ப்பார். உங்கள் வாழ்வில் உங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கும் நுகமும் சுமையும் மிகவும் கடுமையாக சுமக்க முடியாமல் இருக்கிறதா? பயப்படாதிருங்கள். விரைவில் அவை இலகுவாக மாறும். ஒரு இலகுவான வாழ்க்கை பயணத்தை இயேசுவின் நாமத்தில் தொடருவீர்கள். ஆமென்.